இந்த நார்த்தங்காய் மிளகா பச்சடி பண்ணுறதுக்கு சுருள் போட்டுட்டு, அப்போ தான் சீட்ஸ் எல்லாம் வந்துடும். சுருள் போட்டுட்டு அப்புறம் தான் பொடி பொடியாக நறுக்குவேன். அது வந்து இந்த உப்பு நார்த்தங்காய் எப்படி போடுறதுன்னு காட்டும்போது போட்டிருக்கேன். அது கூட அந்த மேலே பாயிண்ட் இருக்கு பற்றியெல்லாம் அதை கிளிக் பண்ணினா அதை பார்த்துடலாம் நீங்கள். நார்த்தங்காய் மிளகா பச்சடிக்கு தேவையான பொருட்கள்: 2 பெரிய நார்த்தங்காயை எடுத்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது 2 கப்பு இருக்கும். அப்புறம் மஞ்சள் பொடி ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கல் உப்பு தேவைக்கு ஏற்ப. பச்சை மிளகா நான் 2 தான் போட்டுருக்கேன். வெல்லம் கொஞ்சமாக தெரிஞ்சும் தெரியாமையும் போட்டுக்கோங்க. புளி ஒரு லெமன் சைஸ் எடுத்துக்கோங்க. அதை கரைக்கிறதுக்கு ஒரு கப்பு தண்ணி, ஆனால் தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி நீர்க்க எடுத்து வச்சுக்கோங்க. நீர்க்க புளி தண்ணி நீர்க்க எடுத்து வச்சுக்கோங்க. மெந்தய பொடி அரை டீஸ்பூன். தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் கடுகு போட்டு வெடிக்க விட்டுக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் பெருங்காயப்பொடி, மஞ்சப்பொடி போட்டுட்டு மஞ்சப்பொடி இப்படி போடணும்.
ம். ஆ.
இந்த மாதிரி நறுக்கிட்டு உடனே உப்பு போடலன்னு வச்சுக்கோங்க, கசந்து போயிடும் இந்த நார்த்தங்காய். இவ்வளோ உப்பு போடும்.
ஆ.
ரொம்ப ரொம்ப கரிச்சா சாப்பிடவே முடியாது. நார்த்தங்காய் பச்சடியும்பா, மிளகா பச்சடியும்பா.
ம்.
அதை
ம். இப்படி பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும்.
ஆமாம், இதுக்கு அருவாமனை வேணுங்கிறது இல்லை, அது சுருள் போடத்தான் அருவாமனை வேணும்.
ஆ. ஆ.
உனக்கும் இன்னும் வெயிட் எடுத்துன்னு போகிறதுக்கு பேக்கேஜில் இருக்குது.
ஆ.
இதெல்லாம் வந்து எப்போதும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது, நமக்கு வந்திருக்கு. அதனால் நான் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்தேன்னா ஏதாச்சும் நாளைக்கு கிளம்புறதுக்கு சரியாக இருக்கும் உனக்கு.
ம்.
ஆனால் என்ன பண்ணணும்னா வெளியில் வைக்கக்கூடாது.
நார்த்தங்காய் பச்சடி.
இதை சாப்பிட்டுட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடணும்.
ம். ம்.
நீங்கள் வெளியில் வச்சுன்னா 4 நாளைக்கு மேலே நல்லா இருக்காது, பழ வாசனை வந்துடும்.
ம்.
அதனால் இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு மாதம் என்ன 1.5 மாதம் கூட வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது.
ம். ஸோ நார்த்தங்காய் பச்சடியை ஃப்ரிட்ஜில் தான் வச்சுக்கணும்.
ஃப்ரிட்ஜில் தான் வச்சுக்கணும்.
போட்டோன்னே இது வந்து பாயிண்ட் டு பி நோட்டட். ஏன்னா இதில் நிறைய தண்ணி இருக்குது, அதனால தான். இப்போ நறுக்கி முடிச்சாச்சு. இது என்ன பேலன்ஸ்? இதை நீ உப்பு நார்த்தங்காய்க்கு யூஸ் பண்ணிப்ப.
இது அடியில் ரொம்ப திக்காக இருக்கு இல்லையா, அதனால் இது வேண்டாம், நான் உப்புல போட்டு காய வச்சுக்கிறேன்.
ஆ. உப்பில் போட்டு காய வச்சுக்கிறேன். ஸோ
வாண்லி போட்டிருக்கேன்.
ஆ.
நல்லெண்ணெய் விட்டுக்கணும். ரொம்ப நிறைய வேண்டாம், இது போகிறோம்.
ம். ம்.
கடுகு வெடிக்கிற அளவுக்கு போகிறோம்.
ம். சரி.
இப்போ கடுகு போடணும்.
கடுகு போடணும். ஒரு ஸ்பூன் கடுகு.
கடுகு ஆமாம், வடிக்கிறது கடுகு. கடுகு வடிச்சுன்னு இருக்கு.
இப்போ
இப்போ இதை போட்டு விடுறேன்.
போட்டுரு.
வடிச்சு விட்டு இப்போ வதக்கிட்டே இருக்கணும்.
ம்
ரொம்ப அந்த தண்ணியெல்லாம் வத்துற அளவு வைக்க வேண்டாம்.
ம்
இந்த கடுகும் எண்ணெயும் மிக்ஸ் ஆனால் போதும்.
ம்
புளி கொஞ்சம் ஊற வச்சுக்கணும். இதுக்கு ஒரு எவ்வளோன்னா சின்ன எலுமிச்சங்கால புளி ஊற வச்சு, இப்போ இது எதிர் புளின்னு சொல்லுவாள்.
புளி ஊற வச்சுக்கணும். ம் ம்
இதை வடிகட்டிகிட்டே இருக்கேன்.
ம்
எதுக்கு புளி விடுறதுன்னு கேட்பேன். இதுவே புளிப்பு, இது எதிர் புளின்னு சொல்லுவா அது பேர்.
ம்
டேஸ்ட்டு நல்லா இருக்கும். ஒரு அந்த புளி ஒரு டைப்பு, அது கசந்து போயிடும். இது விட்டாதான் அந்த கசப்பு இல்லாமல் இருக்கும்.
ம்
ஸோ இது போதும். இப்போது இதை இதில் சேர்த்துற போகிறேன். இது வெறும் புளி ஜலம் மட்டும். இப்போ இந்த சீட்ஸு ஜூஸ் எல்லாம் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த ஜூஸையும் அதில் விட்டுடலாம்.
ஆமாம், சீட்ஸ் மட்டும் அதில் கலந்துடக்கூடாது.
ஆமாம், அதுக்கு தான் தண்ணி விட்டு அலசி போட்டு விடுவேன்.
ம்
இது கொஞ்சம் நிறைய தண்ணி விட்டு கொதிக்க வச்சா தான் இது நல்லா வேகும், சாஃப்டாகும்.
ம் சாஃப்டாகும்.
அப்புறம் வந்து உனக்கு தளர்த்தியாக இருந்தால் கூட அப்புறம் கெட்டியாக போயிடும் அந்த ஊறுகாய்.
ம்
வேஸ்ட் ஆகாத அலசி போட்டுட்டேன்.
ம்
ஒரு வேற கூட கழுவலை, இன்னொரு வாட்டி அலசிக்கலாம்.
ம் ம்
அவ்வளோ. இப்போ இந்த சீட்ஸை தூக்கி போட்டுடலாம்.
ம் ஸோ இது நல்லா ஒரு கொதி வரணுமா?
நல்லாவே கொதிக்கணும்.
ஓகே.
அதுக்கு கலரி விட்டுட்டே இருக்க, அப்பப்போ வந்து கலரிட்டு இருக்கணும்.
ம்
ரொம்ப ஹை ஃப்ளேம் வேண்டாம், சாதாரண ஃப்ளேம் வைக்கலாம்.
ம் ம்
இப்போ என்ன பண்ணணும், அந்த கொதி வந்த உடனே இதில் கொஞ்சம் வெல்லம் போடணும்.
ம் ம் சரி, கொதி வரட்டும்.
ஆமாம், கொதி வரட்டும்.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்குள்ளே வெல்லம் எடுத்து வந்துடும். இந்த ஊறுகாய் என்ன விசேஷம்னா, சாதாரணமாக எலுமிச்சங்காய் ஊறுகாய், டாரங்காய் ஊறுகாய் இதெல்லாம் போட்டால் கொஞ்சம் ஊறணும் ஒரு 2 நாளைக்காவது.
ஆ ம் ம் ம்
இது இன்னைக்கு போட்டு இன்னைக்கு ராத்திரியே தொட்டுன்னு விடலாம்.
ஆ ஊறுற வேலை இல்லை.
உடனே ஒரு வேலை இதை கொதிக்கிறது வேகிறது இல்லையா, ராத்திரியே தொட்டுன்னு விடலாம்.
ஆமாம்.
அதை பண்ணி முடிச்சுட்டு உடனே சாப்பிட ஆரம்பிச்சிடலாம்.
ஆ ஓகே. ம்
வெல்லம் கொஞ்சமாக தெரிஞ்சும் தெரியாமையும் போட்டுக்கோங்க. வெல்லம் ஏன் போட்டுக்கிறோன்னா, சில சமயம் பச்சை மிளகாய் சுள்ளுன்னு இருக்கும், நார்த்தங்காய் சிலது வந்து புளிக்கும், சிலது கசக்கும். அதெல்லாம் தெரியாமல் இருக்கிறதுக்கு தான் வெல்லம் போட்டுக்கிறது.
சரி.
நல்லா கொதிக்கட்டும், சிம்லேயே இருக்கட்டும்.
ம் ஓகே.
சிம்லேருந்து நிதானமாக கொதிக்கட்டும். இவ்வளோ தண்ணியாக இருக்கேன்னு நினச்சிக்காதீங்கோ, ஆற ஆற இறுகின்றோம்.
ஆ ஆ ஓகே.
இப்படி இப்போ இப்படி தான் இருக்கும். ஓட ஓட ஆறித்துனா நல்லா இறுகின்றோம்.
ஆ ம்
இது தண்ணியாக இருந்தது பற்றியெல்லாம் திக்காக இருக்கும்.
ஆமாம்,
ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிச்சா போதும்.
ஓகே.
ஓகே, இப்போ இதில் என்ன பண்ண போகிறோன்னா, அணைச்சி விட்டு மெந்தய பொடி போட போகிறேன்.
ஆ அணைச்சிட்டு மெந்திய பொடி.
ஆமாம், மெந்தய பொடி, வெந்தயத்தை வறுத்து பொடிச்சு வச்சுன்னு இருக்கேன் முன்னாடியே.
ஆ ஆ
இதை போட்டால் இந்த டேஸ்ட் இன்னும் என்ஹான்ஸ் பண்ணுன்னு சொல்லுவாள்.
ஆ ஓகே.
ஸோ அதனால் இதை அணைச்சுட்டு போட்டால் போதும்.
அணைச்சிட்டு வெந்தய பொடி போட்டால் டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகும்.
ஆமாம், கொதிச்சுட்டு காட்டுறேன்.
ஓகே.
இந்த ஸ்டேஜில் வெந்தயப்பொடி 1/4 ஸ்பூன் போட்டுடுங்கோ. நான் அதை வீடியோ எடுக்கலை, அதனால் இப்போ சொல்கிறேன். ஆச்சு, நார்த்தங்காய் மிளகா பச்சடி பண்ணி முடிச்சாச்சு. இது நல்லா அப்படியே ஆற விட்டுடுங்கோ. ஆறுனப்புறம் கிளாஸ் பாட்டில் எடுத்து வச்சுங்கோ. அப்புறம் ஒரு நாள் 2 நாள் தான் வெளில வச்சுக்க முடியும் இதை. அப்புறம் உடனே தூக்கி ஃப்ரிட்ஜில் போட்டுடுங்கோ. ஃப்ரிட்ஜில் போட்டால் 1.5 மாதம் வரைக்கும் நல்லா இருக்கும், வீணாகவே போகாது. வெளியிலே வச்சு வைக்கக்கூடாது, உள்ளே போட்டுடுங்கோ. இந்த பச்சடியை, நார்த்தங்காய் பச்சடியை எப்படி யூஸ் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேன் நீங்கள்? தயிர் சாதம், அப்புறம் சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் தொட்டுக்க ரொம்ப நல்லா இருக்கும் அது. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்க.